Welcome to my channel Ravi Bava Astro T V, வாழ்வின் அடையாளம்.
கரூர் மணிவேல் அவர்கள் செவ்வாயுடன் சேர்ந்த கிரகம் நமக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத வந்து நமக்கு விளக்க வர்றாரு. வாங்க, வாருங்கள் வருவோம் குரூப்பில் வந்து நமக்கு வந்து சொல்ல வர்றாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதர் டாக்டர் கணியர் ஏ என் ராஜசேகரன் ஐயா அவர்கள் மற்றும் நம் ஜோதிடர் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். பொதுவாகவே யோகம், திதி, கரணம் இதை பற்றி பேசணும்னாலே ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். ஆனால் ஒரு குழந்தை என்ன திதியில் பிறக்குது, இப்போ ஒரு நார்மலாக ஒரு அறுபது நாளிகை அப்படி அப்படின்னு சொன்னால், ஒரு திதியில் வந்து அறுபது நாளிகை அப்படின்னா முப்பது நாளிகையில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த முப்பது வயசு வரைக்கும் அந்த திதியோட பலன் கிடைக்கும். முப்பத்தி ஓராவது வயசில் அதுக்கு அடுத்த திதியோட பலன் கிடைக்கும். நம்ம ரவி அண்ணன் கூட போன மாதம் ஒரு மீட்டிங்கில் சொல்லியிருந்தார், கரணங்கள் ஒவ்வொரு பதினோரு வருஷத்துக்கும் அந்த கரணம் வேலை செய்யும் அப்படின்னு. என்னுடைய கரணம் வந்து எனக்கு வேலை செய்யலை. நான் ஜோதிடத்துக்கு வந்ததுக்கப்புறம் நான் பார்த்தேன், அதை செக் பண்ணேன், எனக்கு வேலை செய்யலை. ஆனால் திதி எனக்கு வேலை செஞ்சது. அப்போ அன்னை சொன்னதை எடுத்துக்கிட்டு திரும்ப அதை செக் பண்ணி பார்த்தேன். இப்போ மூணாவது கரணம் எனக்கு ஓடுது, அந்த மூணாவது கரணம் எனக்கு வேலை செய்யுது. அன்னை சொன்ன விஷயம் நூறு சதவீதம் உண்மை. அதை வந்து நான் இங்கே பதிவு பண்ணணும் அப்படின்னு நினச்சேன், பதிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கிரக சேர்க்கை, செவ்வாயோட சேர்ந்த கிரகங்கள் என்ன செய்யும் அப்படிங்கிறத ஒரு குறுகிய ஒரு இதை சொல்லிடுறேன். சூரியன் கூட செவ்வாய் சேர்ந்தா ஜாதகர் வந் ஜாதகருடைய தந்தை கோபக்காரராக இருப்பார், முன்கோபியாக இருப்பார், தான் என்ற கர்வம் இருக்கும். தந்தையாருக்கு அதிகார தோரணையோடு இருப்பார். தந்தைக்கு பூமி சார்ந்த சொத்துக்கள் உண்டு. ஜாதகருடைய சகோதரரும் தந்தையும் அன்னோன்யமாக இருப்பாங்க. சா ச ஜாதகருடைய சகோதரருக்கு அரசாங்க ஆதரவு உண்டு. ஜாதகருடைய ச சகோதரர் ஆணவமிக்கவராக இருப்பார். அதே நேரத்தில் இரக்க குணமாகவும் இருப்பார். ஜாதகருக்கு உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கும், இரத்த அழுத்தம் உடைய சம்பந்தப்பட்ட நோய் இருக்கும். அதுவே ஜாதகர் பெண்ணாக இருந்தால் கணவர் கணவருக்கு அரசாங்க அனுகூலம் உண்டு. ஜாதகியின் கணவர் புகழுக்குடையவராக இருப்பார். ஜாதகருடைய கணவர் நல்ல கௌரவமான இடத்திலிருந்து வருவார். ஜாதகியின் கணவருக்கு தான் என்ற கர்வம் இருக்கும். சந்திரன் செவ்வாய் சேர்ந்தால் என்ன இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்னா ஜாதகருடைய தன் உடம்பு மீது மிகுந்த அக்கறையாக இருக்கும். தனது உடம்பை கட்டுக்கோப்பாக பார்த்து கொள்வார். ஜாதகருக்கு முன்கோபம் இருக்கும், பிடிவாதக்காரராக இருப்பார். ஜாதகருடைய தாயார் முன்கோபியாக இருப்பார், கோபக்காரங்களாக இருப்பாங்க, ஆணவ மிக்கவரங்களாக இருப்பாங்க. ஜாதகருடைய தாயாருக்கு பூமி சார்ந்த சொத்து உண்டு. ஜாதகருடைய சகோதரர் தான் பிறந்த இடத்தை விட்டு வேறு இடத்துக்கு குடியேறுவார். ஜாதகருடைய தாயாரும் சகோதரரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. இளைய சகோதரர் மனசஞ்சலத்தோடு இருப்பாங்க. ஜாதகர் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகனுடைய கணவர் வேற ஊரிலோ வேற நாட்டிலோ குடியேறுவார்.
ஜாதகருடைய கணவர் மன சஞ்சலத்தோட ஒரு இருப்பார். ஜாதகிக்கு மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். ஜாதகருக்கு ரத்த அழுத்தம் சம்பந்தமான நோய் ஏற்படும். இவர் எப்போவுமே சாப்பாட்டை சூடாகவே சாப்பிட்டு சாப்பிடக்கூடியவராக இருப்பார். அடுத்து செவ்வாய் புதன் கிரக சேர்க்கை. இளைய சகோதரர் புத்திசாலியாக இருப்பார், நகைச்சுவை பிரியராக இருப்பார். சகோதரிக்கு பூமி லாபம் உண்டு. ஜாதகருக்கு கல்வி தடைபடும். ஜாதகர் விளையாட்டு, கணிதம், இன்ஜினியரிங், மருத்துவம், அதாவது செவ்வாய் சார்ந்த ஒரு படிப்பு எடுத்து படித்தார் அப்படின்னாக்கா அவருக்கு படிப்பில் வந்து தடை இல்லை அப்படிங்கிறத இதை சொல்கிறோம். ஜாதகருடைய நெற்றி கைகளில் தழும்பு இருக்கும். ஜாதகர் எப்போதும் விவாதம் செய்பவனாக இருப்பார். ஜாதகருடைய சகோதரர் சகோதரருக்கு எனக்கும் ஒற்றுமை இருக்காது. ஜாதகர் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் ஜாதகியின் கணவர் புத்திசாலியாக இருப்பார். திரும திருமண வாழ்வில் ஜாதகி சந்தோஷம் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். பெண் ஜாதகத்தில் கணவர் வந்து செவ்வாய் கணவரை குறிக்கும், புதன் காதலரை குறிக்கும். அதனால் கணவர் இருந்தாலும் காதலர்களையும் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு இதை கொடுத்துருக்குறாங்க. அடுத்து செவ்வாய் குரு. ஜாதகருடைய சகோதரர் தெய்வ பக்தி உள்ளவராக இருப்பார், நல்ல குணமுடையவராக இருப்பார், ஆணவம் உள்ளவராக இருப்பார். ஜாதகருக்கு பூமி சார்ந்த சொத்து இருக்கும். ரத்த அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஜாதகருக்கு இதய நோயும் வரக்கூடிய வாய்ப்பும் உண்டு. சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஜாதகர் கோவப்படுவார். ஜாதகர் பெண்ணாக இருந்தால் கணவர் நல்ல குணமுள்ளவராக இருப்பார். ஜாதகரோட குழந்தைக்கு பூமி சார்ந்த சொத்து இருக்கும். அடுத்து செவ்வாய் சுக்கிரன். ஜாதகருடைய சகோதரர் செல்வந்தனாக இருப்பார், ஆசைகள் அதிகமாக உள்ளவராக இருப்பார், ஆடம்பரமாக இருப்பார். ஜாதகருக்கு மனைவி மூலியமாக பூமி சார்ந்த சொத்து கிடைக்கும். கணவரும் மனைவியும் அனோன்யமாக இருப்பாங்க. ஆனால் செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையால் சண்டைகளும் அடிக்கடி நடந்துக்கிட்டே தான் இருக்கும். மனைவி கோபக்காரராக இருப்பாங்க, எழுதி எதுலேயுமே உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஜாதகருக்கு பூமி சார்ந்த சொத்து உண்டு. ஜாதகரின் கன்னங்களில் தழும்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஜாதகருடைய அத்தை சகோதரிக்கு பூமி சார்ந்த சொத்து உண்டு. அவர்களுக்கு முன்கோபம் புடிவாதங்கள் இருக்க தான் செய்யும். செவ்வாய் சனி சேர்க்க ஜாதகருக்கு எதிரிகளால் தொல்லை, சரியான தொழில் அமையாது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். ஜாதகருடைய இளைய சகோதரர் மந்த புத்தி உள்ளவனாக இருப்பார். ஜாதகருடைய சகோதரர் எப்போதும் கஷ்டத்திலேயே இருப்பார். திருமண தடை உண்டு. ஜாதகர் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவர் வந்து சோம்பேறித்தனமாக இருப்பார். கணவரோட எப்போதுமே வாக்குவாதம் உண்டாகும். திருமண பிரிவினைகளை ஏற்படுத்தும். ஜாதகர் விபத்துக்களை சந்திப்பார். இப்போ இந்த விபத்துக்களை சந்திப்பார் செவ்வாய் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது இதுக்கு எப்படி ஒரு சின்ன பரிகாரம் அப்படின்னா, இது நல்ல சரியாக இருந்தது அப்படின்னா எடுத்துக்கலாம். விபத்து அப்படிங்கும்பொழுது நம்மளுடைய ரத்தம் வந்து செலவாகுது. அதுக்கு ரத்த தானம் செஞ்சோம் அப்படின்னாக்கா நம்மளுடைய ரத்தம் வெளியில் ஏறுது, அந்த பாதிப்பு குறையும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. இதை வந்து செஞ்சு பார்க்கலாம். அப்படி நம்ம செய்கிற விஷயங்கள் வந்து நடக்கலை அப்படின்னாலும் நம்ம ரத்தம் கொடுக்குற விஷயம் நமக்கு வந்து நல்லதை கொடுக்கும், புண்ணியத்தை கொடுக்கும். அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதனால் திடீர்னு உனக்கு இந்த எழுதணும் போது எனக்கு ஒரு யோசனை வந்தது, அதனால் இப்போ சொல்லிட்டேன்.
விபத்துகள் நடக்கும், அறுவை சிகிச்சையில் நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஜாதகருடைய வீடு சொத்துக்கள் இருந்தால் பிரச்சனைகள் இருக்கும், வாக்குவாதம் உண்டாகும். செவ்வாய் ராகு ஜாதகருடைய இளைய சகோதரருக்கு மந்த புத்தி இருக்கும். அவர் எப்போதுமே கஷ்டத்திலேயே இருப்பார். அவருக்கு மாரகத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுப்பாங்க. ஜாதகருடைய சகோதரனுக்கு உறவுகள் வந்து சிறப்பு சிறப்பை தருவதில்லை. ஜாதகருடைய பற்களில் ரோகம் உண்டாகும். ஜாதகருக்கு வெட்டுக்காயம் தீக்காயம் ஏற்படும். உடல் வலிமை வந்து குறையும். ஜாதகர் பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவரோடு கருத்து ஒற்றுமை இருக்காது, பிரிவினை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்கள் இருந்தால் அது பிரச்சனைக்குள்ளாவே இருந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து செவ்வாய் கேது ஜாதகருடைய சகோதரருக்கு ஆன்மீக ஈடுபாடு இருக்கும். ஜாதகருடைய பற்களில் ரோகம் உண்டாகும். இளைய சகோதரரோட உறவு வந்து சிறப்பாக இருக்காது. ஜாதகருக்கு பூமி சார்ந்த வில்லங்கம் தொந்தரவுகள் ஏற்படும். பெண்ணாக இருக்கும் பட்சத்தில் கணவர் வந்து ஆன்மீகவாதியாக இருப்பார். கணவரோடு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். திருமணத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஏன் அப்படின்னா இது வந்து ஆண்களை விட பெண்களை அதிகமாக பாதிக்கும். அதனால் திருமணத்தில் வந்து தாமதம் ஏற்படும். அடுத்தது இந்த பாதகாதிபதி அப்படின்னாக்கா பாதகாதிபதி நின்ற வீட் வீட்டோடைய அதிபதியும் சரி, இல்லை பாதகாதிபதி இருக்கிற வீட்டோட அதிபதியும் சரி, அது பாதகத்தையே செய்யும் அப்படிங்கிறத நான் சொல்லிவிட்டு என்னுடைய எனக்கு வாய்ப்பு அளித்த அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பேர் மணிவேல். என்னுடைய கரூர் ஃபோன் நம்பர் வந்து தொண்ணூற்றி மூணு எண்பத்தி நாலு இருபத்தி ஆறு எழுபத்தி ஆறு சைபர் எட்டு. நன்றி.